அப்ப இந்த உலகத்திலே உன் கணவரையே உன்னை புரிந்து கொள்ள முடியலையே. கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பிரச்சனை, ஒரு நிதானம் இல்லாமல் உன் கணவர் இந்த உலகத்துல என்ன செய்து கொண்டிருக்கிறார், அவர் ஆவிக்குரிய ஓட்டம் எப்படி இருக்கிறது மனைவி அறிய வேண்டும். அதே போல கணவர் மனைவியோட ஓட்டத்தை அறிய வேண்டும். ரெண்டு பேரும் ஜெபிக்கிறீர்களா? கையை பிடித்து ஜெபிக்காதவங்க எப்படி கை கோத்து பரலோகத்துக்கு போவீங்க? கணவன் மனைவி என்பது ஒரே சரீரம். அப்ப இந்த உலகத்துல நீதிமானாக்கப்பட வேண்டும். எண்பது வயசான கூட புருஷனை புரிய முடியல. ஆமென். இப்படிப்பட்டவங்க எப்படி தேவன் ஆவிக்குரிய சத்தியத்தை புரிந்து கொள்வார்கள்? காண்கிற உன் சகோதரத்தில் அன்பு கூறாதவன் காணாத உன் தேவனத்தில் எப்படி அன்பு கூறுவாய்? கணவன் மனைவிக்குள்ள அன்பு இருக்கணுங்க. உன் சகோதரருக்குள்ள அன்பு இருக்கணும். அன்பு தான் வெளிப்படுத்தும். ஆதலால் இந்த உயிர்த்தெழுந்த வல்லமை நீ அடைந்து கொள்ள வேண்டும் என்றால் நீ நீதிமானாக்கப்படுகிறாய். நீதிமான்களும் தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து சந்தோஷமாயிருப்பார்கள். நீதிமான்.